Praise the Lord friends, நான் தான் உங்க குட்டி டைட்டஸ் பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இப்ப நான் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாகன்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ல போட்டிருக்குல ஃப்ரெண்ட்ஸ், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாகன்னு. அதை பத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாம படிக்க போறோம். பரிசுத்தத்தை பத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப ரெண்டு பர்சன் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மோசே ஃப்ரெண்ட்ஸ். மோசே மோசே ஃபர்ஸ்ட் டைமா ஏசப்பாட்ட பேசுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு முற்செடி இருந்துச்சு. அந்த முற்செடியில தீ எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது வந்து கருகல ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அந்த இடத்துல ஏசப்பாவோட சத்தம் கேட்டுச்சு. மோசே போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஏசப்பா சொன்னாங்க, நீ இருக்கும் நீ நிற்கும் இடம், நீ வந்து நிற்கிற இடம் பரிசுத்தமான பூமி. உன் கால்ல இருக்கிற நீ நிற்கும் இடம் பரிசுத்தமான இடம். உன் கால்ல இருக்கிற பாத்திரத்தை எடுத்து கீழே போடு அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நாம ஏன் ஆலயத்துல போகும்போது, சர்ச்சுக்குள்ள போகும்போது நம்ம ஸ்லிப்பர் எல்லாத்தையும் கலட்டிட்டு போறோம்னா அங்க ஏசப்பா உலாவுறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏசப்பா உலாவும் இடம்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆலயத்துக்குள்ள போகும்போது நம்ம பாத்திரத்தை கலட்டி எடுத்துக்காட்டு லேகியோன் ஃப்ரெண்ட்ஸ். லூக்கா நாலாம் அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுல போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வாசிக்கவா? ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டான். இதுல என்ன போட்டிருக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? சர்ச்சில் ஏன்னா நிறைய சாத்தான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சாத்தான் சேர்ந்து ஒரு சாத்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் லேகியோன். அவன் ஒரு மனுஷனை பிடித்திருந்தான ஃப்ரெண்ட்ஸ். அந்த மனுஷன் வந்து சொல்றான், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, உங்களுக்கும் எனக்கும் என்ன? நீங்க எங்களை கெடுக்கவா வந்தீங்க? நீங்க தேவனுடைய குமாரன், நீங்க இன்னார் என்று அறிவேன்னா நீங்க தேவனுடைய குமாரர் என்று எனக்கு தெரியும், நீங்க பரிசுத்தர் அப்படின்னு சொல்லி உரத்த சத்தமிட்டானா. ரொம்ப சத்தமிட்டானா ஃப்ரெண்ட்ஸ். அப்ப சாத்தானுக்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், இவன் இவர் வந்து பரிசுத்தர், தேவனுடைய குமாரர்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நாம இருதயத்துல பரிசுத்தமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கீழ்ப்படிஞ்சு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி நடக்கணும்னா பரிசுத்தமா நம்ம எப்பயுமே கடமைக்காக ஜெபிச்சு வேதம் வாசிக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட நம்ம ஏசப்பாவை பைபிள் படிச்சு நம்ம ஜெபம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒரு பாட்டு பாரு. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான பாட்டுல என்ன சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இந்த பாட்டுல எப்படி பரிசுத்தத்தை பத்தி குறித்து அருமையா எழுதியிருக்குதோ நம்மளும் பரிசுத்தமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம மெமரி வசனம் படிப்போமா? தாவீது எப்படி சங்கீதத்துல சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீரே பரிசுத்தர் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம் என்னதுன்னா ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதேன்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் இனிமே பரிசுத்தர் உள்ளவங்களா இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா நாளை கொஞ்சக்கா நன்றி ஏசப்பா. ஏசப்பா நாளை கூட ஏசப்பா நாங்கள் ஓய்வு நாள எப்படி பரிசுத்தமா நாங்கள் வச்சுக்கணுன்றதை பற்றி கற்றுக்கொண்டோம் ஏசப்பா. ஏசப்பா நாங்களும் ஏசப்பா முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட உண்மை துதிச்சு உண்மை பாட நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்களும் பரிசுத்தமா இருக்கணும் ஏசப்பா, அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க நாங்க படிச்சது போல நாங்க நடக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்க பண்ண பொறுக்காம கூடான கோடி நன்றி. நீங்க எப்படி ஏசப்பா பரிசுத்தம் உள்ளவர்களா இருந்தீங்களோ அதே மாதிரி நாங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பா கேட்பார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. Bye bye.